Star Sports Tamil பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். நான் RJ Balaji. என் பக்கத்தில் kabaddi expert Vishnu and kabaddi commentator Gautham. எதுக்காக வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நான் நின்றுருக்கேன் அப்படின்னா, டிவி பார்க்குற நிறைய பேர் என்ன இவன் கமெண்ட்ரி இவனுக்கு தெரியவே இல்லை, இவங்களாம் என்ன பேசுகிறாங்க, கபடியே தெரியல அப்படிலாம் கேட்கும்போது இந்த கற்றுக்கிட்ட கபடியை உங்க முன்னாடி டெஸ்ட் பண்ணி லைவாக காட்ட போகிறோம். இதில் வந்து எந்த ஒரு கற்பனையும் கிடையாது, பொய்யும் கிடையாது. டேய் விஷ்ணு, கபடி எக்ஸ்பர்ட், ஏதாவது கேள்வி கேளு கபடி வச்சு.
ரொம்ப சிம்பிளாக ஆரம்பிக்கிறேன்னா, அதாவது தமிழ் தலைவாஸ் டீமோட கேப்டன் யாரு?
<laughs> I got 97 when my kabaddi first டெஸ்ட்டில் அஜய் தாக்கூர். நேற்றுக்கு நான் இன்டர்வியூ வேறு எடுத்தேன், அதுக்கப்புறம் வேறு ஆல் the best சொல்லியிருக்கேன். என்கிட்ட இது ரொம்ப ஈஸி, கொஞ்சம் டஃப்பாக கேளுங்க, நீங்கள் தான் நிறைய படிச்சிருக்கீங்க.
டஃபா வேணுமா உங்களுக்கு? சரி, இந்த கபடி கோர்ட் கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. அதுல லாபின்றது எங்க இருக்கும்?
கபடியில் வந்து பார்த்தா சைடில் தான் ஆரஞ்சு கலரில் இருக்கும். அந்த லாபியில் இருக்கிற பிளேயரை வந்து அப்படி தள்ளி விட்டா அது பேர் டேஷ். எப்படி எக்ஸ்ட்ரா ரெண்டு பதில் சொன்னேன்னா? சரி, இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், ஓகேவா?
நொறுக்குங்க நொறுக்குங்க. ஆ.
தமிழில் தமிழ் தலைவாஸ் டீம் ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் விளையாடுது, நேரு ஸ்டேடியமில். இந்த டைமில் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் நம்ம எங்கே இருக்கோம்? இதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பிளே ஆஃப் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து ஜெயிச்சு மேலே போகிறதுக்கு மிச்சம் 5 மேட்ச் ஜெயிச்சோம்னா ஒரு 30 பாயிண்ட் கிடைக்கும். கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸ் போக முடியும். திருப்பியும் புனேரி பல்டன் நம்ம தோக்கடிக்க முடியும். வாய்ப்பு நிறைய இருக்கு.
ஓகே, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க கபடி எக்ஸ்பர்ட்?
நிச்சயமா பிளே ஆஃப்ஸ் போகிறோம், நிச்சயமா அந்த ஃபைனல்ஸில் போய் ஜெயிப்போம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா லாஸ்ட் பொசிஷனில் இருந்தாலும் நமக்கு இன்னும் நிறைய மேட்சஸ் நம்மளை காத்துக்கிட்டு இருக்கு. அதுவும் சென்னை லீக்ல இன்னும் 5 மேட்ச் நம்மளை காத்துக்கிட்டு இருக்கு.
இது ஏதோ உங்களை டெய்லி எல்லா மேட்சையும் பார்க்க வைக்கிறதுக்காக சொல்கிற ஒரு டாக்டிக்ஸ்லாம் கிடையாது. Kabaddi is a game of second chance. <laughs> இதுவும் எங்கள் சிலபஸில் இருந்தது, நாங்கள் படித்தோம். ஸோ கபடியை வந்து டெய்லி நாங்கள் வந்து பேசுகிறத நீங்கள் கேட்கலாம். ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் தமிழ்லேயே பார்க்கலாம். ஸோ அங்கிள் ஆண்டி, தமிழ் தலைவாஸ்க்கு உங்களோட சப்போர்ட் தேவை.